Sir, welcome to Sri Ambika Cars. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ரெண்டு வண்டி வந்துருங்க. ரெண்டுமே டீசல் வண்டி வந்ததுங்க. தரமான வண்டி வந்ததுங்க. ஃபஸ்ட்டு இந்த வண்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வண்டி டீட்டெயில் சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறேங்க. சேனலை பார்க்குறவங்க கொஞ்சம் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். லாஸ்ட் டைம் 4 வண்டி போட்டிருந்தேன். சிங்கிளாக ஒரு வண்டி மான்சா போட்டிருந்தேன், அமேஸ் போட்டிருந்தேன், எல்லா வண்டியும் கொடுத்துட்டேங்க. இப்போ ரெண்டு வண்டி வந்துருக்குங்க. இன்னும் ரெண்டு வண்டி நாளைக்கு வருதுங்க. அதுவுமே வீடியோ போடுற பாருங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே வாங்க. லோ பட்ஜெட்டில் இண்டிகா 75,000த்தில் ஒரு வண்டி வந்துருக்குங்க. அந்த வண்டியுமே ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த வண்டி ரெடி ஆனோன்னா அந்த வண்டி வீடியோ போடுறேன். இதோட டீட்டெயில் சொல்கிறேன் பாருங்க. 2017 Tata Zest, ஒரே ஓனருங்க. வண்டி ஒரே ஓனர்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் 60,000 கிலோமீட்டர் ஓடி, சர்வீஸ் ரெக்கார்ட் பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க வண்டி. இன்சூரன்ஸ் கரண்ட்டு எல்லாமே கரண்ட்டு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாலு வீல், 4 பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க. வண்டி பக்காவான கண்டிஷன். ஏசிலாம் நல்ல கண்டிஷனுங்க. ஏசி இந்த கிளைமேட்டில் கூட பார்த்தீங்கன்னா நல்ல சில்னஸ். மிஸ் பண்ணிடாதுங்க. இது கஸ்டமர் எவ்வளோ கோட் பண்ணிக்கிறேன்னா 4,20,000 ரூபாய் கேட்குறாருங்க. கஸ்டமர் 4,20,000 கேட்குறாங்க. அந்த ரேட்டு நம்ம பண்ண மாட்டோம். வாங்க, பெஸ்ட்டான ஆஃபரில் 3,80,000க்கு இந்த வண்டி எடுத்துறேங்க. அதுக்கடுத்து பாருங்க, Skoda Rapidங்க. Skoda Rapidல வந்து பார்த்தீங்கன்னா 2012 மாடலு, 2 ஓனருங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குதுங்க. வண்டியில் எந்த குறையும் கிடையாதுங்க. ஏர்பேக் வந்துடும், அலாயில் வந்துடும், 4 வீல் அலாயில் வந்துடும், touch screen set, reverse camera எல்லாமே பக்காவான கண்டிஷன் இருக்குங்க. அந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் மட்டும் தான் பண்ணுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நீங்கள் 4,000 ரூபா 4 ரூபா அந்த ரேஞ்சு விற்குதுங்க. நம்ம வந்து எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்க போகிறோம் அவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்க போகிறோங்க. பெஸ்ட்டாக கொடுக்கறதுக்கு முன்னாடி பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் இதில் என்னென்னா, நீங்கள் ஒரு 30,000 ரூபாய் இருந்தோம்னா இந்த வண்டியை நீங்கள் ஓட்டிகிட்டு போகலாங்க. ட்ரை பண்ணிவிட்டு இன்சூரன்ஸ் மட்டும் போடணும். ஒரு 30,000 ரூபாய் இருந்தோம்னா அந்த வண்டி ஓட்டிகிட்டு போகலாம். என்ன அந்த 30,000ன்ற ஆப்ஷன்னா இந்த வண்டிக்கு 2.5 லட்ச ரூபா லோன் வாங்கி தரலாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா 2,80,000 தாங்க. ஃபிக்ஸடு தான், ரொம்ப அதிகமாக பண்ண முடியாது. நேராக வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி இன்னும் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரமோ பண்ணி தருவாங்க. 2.5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணலாங்க. இந்த வண்டிக்குமே லோன் பண்ணலாம். ரெண்டு வண்டிக்குமே லோன் ஆப்ஷன் இருக்குது. இந்த ரெண்டு வண்டியோட அவுட்லுக் வீடியோ, இன்டீரியல் வீடியோ எல்லாமே காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்துட்டு தள்ளி விட்டுறாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் லைக் பண்ணுங்கள். வாங்க, இன்டீரியல் வீடியோ, அவுட்லுக் வீடியோ. வண்டியோட நம்பர் 4050 ஃபேன்சி நம்பருங்க. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% டயர் இருக்குங்க. 4 வீலுமே அலாயில் வந்துடும். டயர் பாயிண்ட் பாருங்கள்.
நாலு டயருமே ஈக்குவலான பட்டனில் இருக்குங்க. பார்க்கலாம், ரெண்டு எல்இடிங்க. Leather seat cover, touch screen set, நாலு விண்டோ, பவர் விண்டோ. அடுத்து பாருங்க, Tata Zest. இதுவுமே ஃபேன்சி நம்பருங்க, 2829. வண்டி ஒரிஜினாலிட்டி வண்டிங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80% டயர் பாயிண்ட் இருக்குங்க. வண்டியில் ஸ்க்ராச்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மைல்டூட்டான இந்த ஒரே ஒரு ஸ்க்ராச்சஸ் தாங்க, அது கூட தெரியாது, லைட்டான ஸ்க்ராச்சஸ். இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க. வண்டி வாங்கினது கம்பெனி சீட் கவரில் தான் இருக்குதுங்க. வண்டி இன்டீரியர் பாருங்க, க்ளீனாக இருக்குங்க இன்டீரியர். கிலோமீட்டர் பார்த்துங்க, 60,767 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. கம்பெனி செட் வந்துருங்க இதுலேயே.
பாருங்க, இன்ஜின் நாய்ஸ் பாருங்க. பெட்ரோல் வண்டி இன்ஜின் நாய்ஸ் மாதிரி இருக்கு பாருங்க. வண்டி 1 ஹவர் ரன்னிங்ல இருக்குங்க. ஸ்டிக் எடுக்கிறேன் பாருங்க. பாருங்க, ஸ்மோக் ஆயில் எதுவுமே கிடையாதுங்க. Skoda Rapidோட இன்ஜின் நாய்ஸ் பாருங்க. இது வந்து பேட்டரி வந்து நியூவாக போட்டிருக்காங்க. பேட்டரி போட்டு ஒரு மாதம் ஆகுது. கேரண்டி கார்டு பில்லோட இருக்குது. Skoda Rapid பொறுத்த வரைக்கும் ஸ்மோக் வருங்க. இந்த இன்ஜின் ஸ்மோக் வரும். அதை நீங்கள் யாருன்னா உங்கள் பக்கத்தில் மெக்கானிக் இருந்தால் கேட்டு விசாரிச்சுட்டு கூட பாருங்கள். பட் இன்ஜின் வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. வாங்க, இந்த ரெண்டு வண்டிக்குமே பெஸ்ட்டான ஆஃபரில் பண்ணி தருவாங்க. இந்த ரெண்டு வண்டிக்குமே லோன் இருக்குது. நேராக வந்தால் இன்னும் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணுமோ பண்ணி தருவாங்க. இந்த இடம் எங்கே லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி. ஸ்க்ரீனில் தெரியல நம்பர் கால் பண்ணுங்கள். எதனா டவுட்னா கிளியர் பண்ணலாம். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நாம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.